வணக்கம் மக்களே, welcome to M P S family. இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நிறைய பேர் வந்து என்ன சொல்கிறீங்க ஏன்னா வீட்டை நீட்டாக வைங்க, வீட்டை நீட்டாக வைங்கக்கா அப்படின்னு சொல்லியிருக்கீங்கன்னா, பீரோ கிட்டேருந்து வந்து வீடியோ எடுத்து போடையில, பீரோ கீழே ஓப்பன் பண்ணி வீடியோ எடுத்து போடையில நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க, வீட்டில் தானே இருக்க, சீ இது கூட உன்னால் அழகாக மடிச்சிக்க தெரியாதா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. என்ன பண்ணுறதுங்க, ஒர்க்குக்கு போயிட்டும் இந்த ஒர்க்கும் பார்க்குறதுல கொஞ்சம் சிரமமாக இருக்குது. எவ்வளோதான் எடுத்து வச்சாலும் மழை களைஞ்சு களைஞ்சு போயிடுது. இது எங்கள் வீட்டில் அப்படின்னு கிடையாது, எல்லாத்து வீட்லேயுமே அந்த ஒரு பிரச்சனை இருக்கும். என்னதான் நம்ம மடித்து வச்சோம் அப்படின்னாலும் கம்பல்சரி களைஞ்சிரும். அது என் சாரீ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவுமே நான் எப்பயாச்சும் கட்டுற சேலை அப்படிங்கிறது கூட வந்து சீக்கிரம் சீக்கிரமாகவே வந்து பார்த்தீங்கன்னா நான் எதுக்காச்சும் ரீல்ஸ்க்கு எடுத்துகிட்டு அப்படியே வைக்கிறது, அது எல்லாமே வந்து களைஞ்சு களைஞ்சு போயிடும். அதுக்கு சூப்பரான ஒரு சொல்யூஷன்ஸ் கண்டுபிடிச்சி நான் ஒரு பொருள் வந்து வாங்கியிருக்கேன். என்ன அப்படின்னா, நான் பீரோ தான் வாங்கியிருக்கேன். இன்னொரு பீரோ வந்து நம்ம வீட்டுக்கு வந்து இன்னொரு பீரோ வந்து வாங்கியிருக்கோம். விலை ரொம்ப கம்மியாக வாங்கியிருக்கேன். நீட்டாக அடுக்கி நம்ம வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பீரோ வந்து வாங்கியிருக்கேன். திடீர்னு வந்து இதை பர்ச்சேஸ் பண்ணிட்டோம். எந்த ஒரு அப்டேட்டுமே கொடுக்கவே இல்லை. கலர் வந்து பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். என் சாரீ ஃபுல்லாமே வந்து அதில் இருந்து அடுக்கி வச்சுக்கலாம். எனக்கு மட்டும்தான் அந்த பீரோ, மாமாவோடது பாப்பாவோடது இதெல்லாம் வந்து வைக்க முடியாது, என்னோடது மட்டும்தான் வைக்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன என்ன பீரோ, எவ்வளோ ரேட்டு, எவ்வளோ வந்துச்சு, எங்கே வாங்கணும் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே வந்து பார்த்துக்குங்க. ஓகேவா, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லா சேலையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இங்கே எடுத்து வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு என்னோட பீரோவில் இருந்த எல்லா சேரீயும் வந்து இங்கே கொண்டு வந்துட்டேன். இதுதான் வந்து என்னோட ஃபுல்லாக இருக்கிற என்கிட்ட இருக்கிற சாரீ வந்து பார்த்திங்கன்னா இதுதான். இதுதானா, இது மட்டும் இல்லை, இந்த பூனம் சாரீ இந்த மாதிரி இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெளியே போகிறப்ப கட்டிட்டு போகிற சாரீ. நான் தான் இன்றைக்கி கேமராமேன், ஒன்றும் பண்ண முடியாது. பாப்பா வந்து மாமா டான்ஸ் கிளாஸ் கூப்பிட்டு போயிருக்காங்க கூப்பிட்டு போயிருக்காங்க. இப்போ வந்து நம்ம கொஞ்சம் வந்து தனித்தனியாக பிரித்து எடுத்துக்கலாம். ஓகேங்களா, கீழே இப்படி உட்காந்துக்கலாம். கீழே வருதா? Yes, okay. ஆ இப்போ ஓகே, கரெக்டாக வந்துருச்சு. என்னம்மா பீரோ காமிக்கிறேன்ட்டு இங்கே வந்து உட்காந்துருக்கேன் அப்படின்னு பார்க்காதீங்க. ஃபஸ்ட்டு வந்து சாரீ எல்லாம் வந்து தனித்தனியாக நம்ம பிரிச்சுருவோம். அதுக்கப்புறம் பீரோவில் வந்து நம்ம வைக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ட்ரேஷன் பண்ணி வச்சுக்கலாம். என்ன தனித்தனியாக பிரிக்க போகிறேன் அப்படின்னா, அதாவது இந்த மாதிரி லைக் அந்த காட்டன் சாரீ மாதிரி இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுட்டு, ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட இருக்கிற சாரிலேயே வந்து நிறைய சாரீ வந்து எனக்கு வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி நான் எல்லாத்தையும் வந்து கொஞ்சம் கழிச்சிட்டேன். சாரியில் நான் கட்டாத இருந்த சாரீ எல்லாமே கழிச்சிட்டேன். இந்த சாரீ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ சரி அடுத்தடுத்து வந்து நம்ம கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணியிருக்கேன். இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நான் கட்டுறதுக்கு வந்து நம்மளுக்கு நல்லா இருக்கும். இருந்தாலும் இதில் வந்து ஏதாச்சும் தாவணி பாவாடை இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணலாமா அப்படின்னு நான் நினச்சிட்டு இருக்கேன். ஓகேவா, பண்ணலாமா அப்படிங்கிறத வந்து நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் ஒரு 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 சாரீ, அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் ஒரு சாரீ, ஸ்டோன் இருக்கிறதெல்லாம் வந்து ஒரு பக்கம், அந்த மாதிரி வந்து நம்ம இப்போ வந்து பிரித்து வைக்க போகிறேன். உங்களுக்கு கீழே கேமரா கேமராமேன் வந்து இல்லாதனால கொஞ்சம் வந்து கஷ்டமாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ப்ரீ ப்ளீட் பண்ணி வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். இது வந்து நான் யார்கிட்ட ப்ரீ ப்ளீட் பண்ணி வாங்கியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யார்கிட்ட வந்து பண்ணி வாங்கியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிருந்தா மேக்கோவர் அந்த அக்காட்ட இருந்து தான் நான் வாங்கியிருக்கேன். உங்களுக்கும் ஃப்ரீ ப்ளீட் பண்ணணும் அப்படின்னா அவங்களோட என்னோட இன்ஸ்டாகிராமில் போய் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட வந்து கொலாப் பண்ணியிருப்பேன். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் வாங்கிக்கோங்க, ஓகேங்களா? இந்த சாரீ வந்து கேட்டிருந்தீங்க, இந்த ரோஸ் போட்ட சாரீ நல்லா இருக்குது, பூட்டி வச்ச குதிரை ஒன்று அந்த சாங் போட்டிருந்தீங்களாக்கா, அந்த சாரீ வந்து உங்களுக்கு அழகாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. Thank you so much, ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த சாரீலாம் நான் இன்னும் கட்டுனதே இல்லை. ஒரே டைம் எங்கள் கல்யாண நாளைக்கு தான் கட்டினேன், அதுக்கப்புறம் இன்னும் கட்டவே இல்லை இந்த சாரீ. அடுத்தடுத்து ஏதாவது வெளியே கோயிலுக்கு எங்கேயாச்சும் போனால் கட்டிக்கலாம் அப்படின்னு நினச்சேன். கோயிலுக்கு போகும்போது நம்மளுக்கு சேலை வந்து கட்டுறதுக்கு வந்து மைண்டு வரமாட்டேங்குது. என்ன பண்ண சொல்கிறீங்க? இந்த சாரீ இப்போ கட்டி நான் வீடியோ போட்டேன். இதுதான் my best saree, first saree is best saree. எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாரியும் வந்து பார்த்தீங்கன்னா நான் அதிகமாக வந்து ஒரு நாலு ரீல்ஸ் தான் போட்டிருப்பேன், அதுக்கப்புறம் போடலை. நிறைய என்கொயரி வந்தது இந்த சாரிக்கும். சிஸ்டர் சாரீ நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க இந்த சாரீ. ஓகேவா? எல்லா சாரியும் வந்து இந்த ஆங்கிளில் மடிச்சு வச்சுக்கலாம் இப்படி, ஓகேங்களா? இதோட ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா தைக்கிறக்கு போயிருக்கு, அளவு ப்ளவுஸ் கொடுத்து விட்டுருக்கேன். ஆ நிறைய பேர் வந்து இந்த சாரீ என்ன சொல்லியிருந்தீங்கன்னா, இது வந்து இந்த இந்த saree dark green colour saree. இது வந்து நான் வாத்தமிழா வாஷு போயிருந்தேன் இல்லைங்களா, அப்போ வந்து நான் வியர் பண்ணியிருந்தேன். இது எல்லாருமே வந்து எனக்கு என் என் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் அந்த சர்க்கிள் முதற்கொண்டு எல்லாரும் என்ன சொல்லியிருந்தீங்கன்னா, எல்லாமே ஓகே, ஆனால் வந்து நீங்கள் சூஸ் பண்ண சாரீ வந்து தப்பாக சூஸ் பண்ணியிருக்கீங்க, சாரீ கலர் வந்து தப்பாக சூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன ஒரு இக்கு வச்சாங்க. ஏன் அப்படின்னா அவ்வளோக்கா ஒன்றும் அந்த சாரீ வந்து எடுத்து கொடுக்கல உங்களுக்கு, நல்லா இல்லை சாரீ வந்து இன்னும் கொஞ்சம் வேறு, உங்ககிட்ட நிறைய சாரீ இருக்குல்ல, அந்த சாரீ ஏதாவது ட்ரை பண்ணியிருக்கலாம், சாரியே இல்லாத மாதிரி ஏன் இந்த சாரீ கட்டிட்டு போனீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. என்னமோ எனக்கு அந்த சாரீ கட்டணும் அப்படின்னு தோணுச்சு, கட்டிட்டு போயிருந்தேன், வேற ஒன்றும் இல்லை. இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் சாரியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தனியாக வச்சிடலாம். என்கிட்ட ஒரு ரெண்டு மூணு சாரீ தான் இருக்குது ஸ்டோன் ஒர்க் சாரீ. இது ஒரு சாரீ, இதெல்லாம் என்னோடது தான், யாரோடதும் கிடையாது. பார்த்தீங்கன்னா இது இதையும் அதே மாதிரி மடிச்சு தனியாக வச்சுக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தென்காசியில் வந்து ஒரு மேரேஜ் ஒன்று இருக்குது. அந்த மேரேஜுக்கு வந்து ஃப்ரீ ப்ளீட் பண்ணணும் இதை. அதனால வந்து இதை கொஞ்சம் வந்து மேலாப்பி வைக்கிற மாதிரி வச்சுக்கலாம், இல்லாட்டினா வெளியே கூட வச்சுக்கலாம். இது வந்து இந்த பிளாக் சாரிக்காக வந்து தைச்சேன். பட் ஆனால் பிளாக் சாரி பிளாக் சாரிக்கு வந்து மேட்ச் ஆகலை இந்த சா இந்த ஒரு இது. ஒரு விஷயம் மட்டும் எனக்கு லேடிஸ் வந்து இப்போ பார்ப்பீங்க இல்லைங்களா, எனக்கு ஒரு விஷயம் மட்டும் கரெக்டாக சொல்லுங்கள். அதாவது நம்ம ஒரு இக்கு வச்சு ஒரு ட்ரெஸ்ஸோ ஒரு சாரீ ப்ளவுஸ் வந்து சாரீ ப்ளவுஸ் நிஜமாவேங்க சாரீ ப்ளவுஸ் வந்து நம்ம ஒன்று மைண்டில் நினச்சி ஒரு ப்ளவுஸ் எடுப்போம், ஆனால் அந்த சாரீக்கு அது மேட்ச் ஆகாது. அப்படி ப்ளவுஸ் வச்சுக்கிட்டு சாரீ தேடினா பழக்கம் உண்டா? அதாவது எல்லாரும் சாரீக்கு வந்து ப்ளவுஸ் தேடுவாங்க, ப்ளவுஸை கையில் வச்சுட்டு சாரீ தேடின பழக்கம் உண்டா அப்படின்னு சொல்லுங்க. இதோட என்கிட்ட மூணு ப்ளவுஸ், நாலாவது ப்ளவுஸ் என்கிட்ட இந்த மாதிரி எடுத்து தைக்கிற எந்த ப்ளவுஸையுமே அது கூட நான் போட்டதே கிடையாது. எனக்கும் அந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பமும் வந்தது கிடையாது. இதுக்கு முன்னாடி அந்த ப்ளூ கலர் ப்ளவுஸுக்கும் ப்ளூ கலர் சாரிக்கும் தைச்சேன், ஆனால் கட்ட முடியல. இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தைச்சிருக்கேன், ஆனால் கட்ட முடியல. ஏன் கட்ட முடியல நீங்கள் நினைப்பீங்க, ஏன்னா இதுக்கு செட் ஆகலை.
ம் இதையும் வந்து சாஃப்ட் சில்க் கூட வச்சுக்கலாம். இதுதான் அந்த சாரியோட ப்ளவுஸு, ப்ரீ ப்ளீட் பண்ணதோட அதுக்குள்ளேயே வச்சு. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பட்டு சாரீ தான். அப்படியே பட்டு சாரீ, பட்டு சாரீ மாதிரி சாரீ. இதெல்லாம் அப்படியே இருக்கட்டும். பூனம் சாரியெல்லாம் ஒரு இதாக வச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், பூனம் சாரியெல்லாம் வச்சுக்கலாம். எங்களுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து ப்ரொமோஷன் சாரீ இது. இந்த சாரீ இது வந்து பூனம் சாரீ. இது இந்த சாரீ வந்து இப்போ ஒரு இது ஒன்று எங்களுக்கு மேரேஜ் ஒன்று, அந்த மேரேஜுக்கு வந்து கட்ட போகிறேன். இந்த சாரீ தான் கட்ட போகிறேன் நான். மேரேஜுக்குன்னா மேரேஜுக்கு இல்லை, நைட் ஃபங்க்ஷனுக்கு இந்த சாரீ தான் கட்ட போகிறேன். ஓகேவா? இந்த சாரீ எடுத்து வெளியே வச்சிடலாம். அடுத்தடுத்து மேரேஜ் இருக்குங்க நம்மளுக்கு. நாலு மேரேஜ் இருக்குது, நாலு மூணு மேரேஜ் இருக்குது. ரிசப்ஷனுக்கு வந்து அந்த சாரீ கட்ட போகிறேன். மார்னிங் கட்டுற சாரீ வந்து பார்த்திங்கன்னா, ஆமாம் மார்னிங் கட்டுற சாரீ என்கிட்ட இல்லை. ம் இது ஒரு சாரீ. இதெல்லாம் பூனம் சாரீ கூட வந்து அடுக்கி வச்சிடலாம். இருங்க அடுக்கி வைக்கிறேன் ஒரு நிமிஷம். அடுக்கி வச்சுட்டு உங்களுக்கு பேக் சைட் கேமரா போடுறேன். பார்த்திங்கன்னா எல்லா சாரியும் வந்து தனித்தனியாக வந்து நம்ம அடுக்கி வச்சாச்சு. எல்லாத்தையுமே இந்த ஷேப்பில் வந்து நம்ம வச்சுருக்கோம், மடித்து வச்சுருக்கோம். இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த பட்டு அந்த சாரீ மாதிரி இருக்கிறது இந்த சாரீ எல்லாமே. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சாஃப்ட் சில்க்கு. இதெல்லாமே வந்து பூனம் சாரீ. இது வந்து காட்டன் சாரீ மாதிரி சாரீ. இது வந்து பார்த்திங்கன்னா காட்டன் சாரீ. அதுக்கப்புறம் லைட்டாக வந்து இந்த சாஃப்ட் சில்க் மாதிரி ஒரு சாரீ, அடியில் வந்து ஒரு காட்டன் சாரீ இருக்குது. இது வந்து ஸ்டோன் ஒர்க் சாரீ. ஸ்டோன் ஒர்க்னால் சும்மா லைட்டாக குட்டி குட்டி டாட் ஸ்டோன் வந்திருக்கும். இதில் வந்து ரெண்டு சாரீ, ஒரு சாரீ வந்து நான் இங்கே வச்சுட்டேன். நம்ம வந்து இப்போ ஒரு ஃபங்க்ஷனுக்கு கட்டுறக்காக ஒரு தாவணி பாவாடை. இதெல்லாம் வந்து இப்போ நம்ம இதில் அடுக்கிடலாமா, பீரோவில் அடுக்கிடலாமா? வாங்க இப்போ வந்து பீரோவில் வந்து நம்ம அடுக்கிடலாம். பீரோ பீரோங்கிறியம்மா, பீரோவை காமிக்கவே மாட்டேறியம்மா அப்படின்னு நினைப்பீங்க. இருங்க இப்போ காமிக்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாரீஸ் எல்லாம் அடிக்கிடலாம். பட்டு சாரீலாம் வந்து அடிக்கிடலாம். என்னம்மா பீரோன்னு சொன்னேன், பைய எடுக்கிறேன். இதுதான் நம்ம பீரோ. இதுதான் வந்து நம்ம பீரோ, ஓகேங்களா? இதில் தான் வந்து இப்போ வந்து நம்ம one by one one by ஒன்னா வந்து அடுக்க போகிறோம் சாரி சார், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு எந்த சாரீனா எல்லாமே அப்படியே உள்ள. அப்போ இதைத்தான் இன்ன வரைக்கும் பீரோன்னு சொன்னையா பிரியா அப்படின்னு கேட்டால் சத்தியமாக ஆமாம், இதைத்தான் சொன்னேன். பொய் சொல்ல விரும்பலை, இதைத்தாங்க சொன்னேன் நான். இதில் வந்து சாரீ எல்லாம் வந்து இப்படி நம்ம அடுக்கிக்கலாம். இந்த மாதிரி நம்ம வச்சோம்னா தான். இப்போ இதில் எத்தனை சாரீ வச்சுருக்கேன் தெரியுங்களா? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு சாரீ வச்சுருக்கேன். ஒரு பேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு சாரீ, எட்டு ஒம்பது சாரீ வைக்கலாம். ஒரு நிமிஷம் இருங்க.
ப்ரீ ப்ளீட் பண்ணது ஒரு சாரீ. ஓகேங்களா? இந்த சாரீ வந்து இது வந்து நானே ட்ரை பண்ணேன். இந்த சாரீ இந்த ப்ரீ ப்ளீட் பண்ண சாரீ வந்து பார்த்தீங்கன்னா நானே ட்ரை பண்ணேன், பக்காவாக வந்துச்சு. ஓகே, இது வந்து ஃபுல்லாக வந்து நம்ம கவர் பண்ணிட்டோம். உங்களுக்கு தெரியலை ஓகேங்களா? ஃபுல்லாக வந்து எட்டு சாரீ வந்து உள்ளே வச்சுருக்கோம். அழகாக கூட்டிடலாம். ஓகேங்களா? இந்த ஒரு இந்த ஒரு திங்ஸ் தான் வந்து நான் வந்து எனக்காக வந்து மாமா பர்ச்சேஸ் பண்ணி கொடுத்தது ஒன்று. இதை வந்து நாங்கள் எங்கேருந்து வாங்கினோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈஸியாக இருக்கும். நம்ம வந்து மடிச்சு வச்ச சாரீ வந்து கரெக்டாக வந்து தெரியும். உள்ளேயே ப்ளவுஸ் வச்சு நம்ம மடிச்சு வச்சிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து லைனாக வந்து கரெக்டாக தெரியும். நம்ம ஓப்பன் பண்ணி எத்தனாவது சேலை அப்படின்னு பார்த்து நம்ம சேலை வந்து கரெக்டாக எடுத்துக்கலாம். கலர் ஆப்ஷன்ஸ் வந்து இந்த சைடு வந்து நம்மளுக்கு கொடுத்துருப்பாங்க. ஒரு இந்த கலர் டிரான்ஸ்பரண்டாக தெரியுற மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஒரு பேக்கில் எட்டு சாரீ வைக்கலாம். இதை வந்து நான் எங்கே பர்ச்சேஸ் பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீஷோவில் தான் பர்ச்சேஸ் பண்ணேன். எவ்வளோ பர்ச்சேஸ் பண்ணேன் அப்படின்னு வந்து இரநூத்தி இருபது ரூபாய்க்கு இந்த பேக் வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணேன். கிட்டத்தட்ட ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு எட்டு பேக் வந்து வந்துருந்துச்சு. ஓகேங்களா? எட்டு பேக் வந்து வந்துருந்துச்சு. எட்டில் நம்ம வந்து என்னோட என்னோட திங்ஸ் எவ்வளோ பிடிக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் ஒரு இதில் வந்து எட்டு சாரீ வந்து நான் இப்போ வச்சுட்டேன். ரெண்டாவது பேக்கில் வந்து இப்போ வைக்கிறேன். பூனம் சாரியெல்லாம் வந்து இப்போ கட்டின சாரி. இதில் வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா அடுக்கி வைக்கும் போது இப்போ ரீசெண்டாக நீங்கள் கட்டியிருப்பீங்க இல்லைங்களா? நீங்கள் இப்போ ஆர்கனைஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா ரீசெண்டாக கட்டின சாரியை அடியில் வச்சிடணும். ஓகேங்களா? ரீசெண்டாக கட்டின சாரி அடியில் வச்சுட்டு இப்போ இல்லை இப்போ இதெல்லாம் கட்டாத சாரி அப்படிங்கும்போது நீங்கள் அந்த சாரியை வந்து முன்னாடி வச்சுக்கலாம். முன்னாடி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும், களையாது. இதை வந்து நான் எங்கே பார்த்தேன் அப்படின்னா என் ஃப்ரெண்டு ஊருக்கு வளகாப்புக்கு வந்து போயிருந்தோம். அங்கே வந்து பார்த்தேன். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினச்சி கேட்டிருந்தேன். மாமா இது நான் வாங்கினீங்கன்னா நான் கரெக்டாக வந்து சாரீ எல்லாம் வந்து கரெக்டாக ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தேன். மாமாவும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இது வாங்கி கொடுத்துருந்தாங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது சாரீ. பூனம் சாரீ அப்படிங்கிறனால இந்த பேக்கில் வந்து ஒம்பது சாரீ வச்சுருக்கேன். மேக்ஸிமம் பூனம் சாரீ வந்து நாலாக மடிச்சாவே நம்ம வச்சிடலாமே, அதனால இதில் ஒம்பது சாரீ வச்சுருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் பேக். தேர்ட் பேக். இல்லை உங்களுக்கு வந்து இந்த மாதிரி துணியில் வேண்டாம், இதை விட எனக்கு கொஞ்சம் குவாலிட்டி நல்லா வேணும் அப்படின்னா முந்நூற்றி எண்பது ரூபா நானூற்றம்பது ரூபாய்க்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு இதாகவே இருக்கும். என்ன ப்ரொமோஷனா அப்படின்னு நினச்சிக்காதீங்க, ப்ரொமோஷன்ஸ் எல்லாம் கிடையாது. நிஜமாக சொல்கிறேன், இது ப்ரொமோஷன் இல்லை. மீஷோ ப்ரொமோஷன் வந்து நார்மலாக வந்து ஷார்ட்ஸில் தான் பண்ண முடியும், இதெல்லாம் பண்ண முடியாது. நான் வந்து வாங்கியிருந்தேன், எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது, உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கறக்காக நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், அவ்வளோதான். இன்னொரு பேக்கில் வந்து இப்போ ஆர்கனைஸ் பண்ணலாம். மேக்ஸிமம் நீங்கள் கட்டவே மாட்டேன், இந்த சாரீலாம் நான் கட்ட மாட்டேன் அப்படின்னு நினச்சி பீரோக்குள்ளே இருக்கிற சாரியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கட்டப்பையில் போட்டு அட்டாளியில் மேலே வைக்கிறது நல்லது. ஓகேங்களா? ஏன்னா நம்ம அப்படி எல்லா சாரியும் மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி வைக்கும் போது நம்ம டக்கு டக்குன்னு எடுக்கிற சாரீ வந்து அடியில் இருக்கும், தெரியாது நம்மளுக்கு. அதனால நீங்கள் அதை கூட வந்து ட்ரை பண்ணலாம்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிடுச்சு சாரீஸ். இதில் இந்த பேக்கில் எவ்வளோ சாரி வச்சுருக்கேன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, இதில் ஏழு சாரி இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு சாரி வச்சுருக்கேன், போதும். இதில் ஏழு சாரியே போதும். இதை வந்து லாக் பண்ணிடலாம். இதில் ஒரு சாரி இந்தாங்க, எட்டு சாரி. இதுலேயும் நமக்கு வந்து ஜிப்பு கரெக்டாக இருக்குது, ரொம்ப பிதுங்கிட்டு இல்லாமல் இருக்குது அப்படின்னா தாராளமாக வச்சுக்கலாம். ஒம்பது சாரி வச்சுருக்கேங்க இதுலேயும். மூணாவது பேக்லேயும் ஒம்பது சாரி. அப்போ எனக்கு வந்து நாலு பேக் பிடிக்குது. இப்போ இது நாலாவது பேகு, மூணு பேக் போட்டேன், இது நாலாவது பேகு. இதில் வந்து இந்த நார்மல் இந்த மாதிரி சாரி வைக்கலாம். அடியில் வந்து இந்த ஸ்டோன் ஒர்க் சாரி வச்சுட்டு எப்படி நல்லா வச்சுக்கலாம். இதையும் சேம் அதே மாதிரியே முடிச்சு வச்சுக்கலாம். இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் ப்ளவுஸே தைக்கல இந்த சாரீக்கெல்லாம். இது வந்து ஒரு ரெண்டு வருஷத்துக்கு ரெண்டரை வருஷத்துக்கு முன்னாடி இந்த நாலு சாரி ஆயிரம் ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு இளம்பிள்ளை பட்டு அப்படிங்கிற அந்த இதுல இருந்து நம்ம வாங்கினது. இதெல்லாம் இதெல்லாம் கட்டுறதுக்கு சூப்பராக இருக்கும் தெரியுங்களா, நல்லா இருக்கும் சாரி. இதில் இப்போ நாலு சாரி வச்சிட்டேன், இந்த ரெண்டு சாரி அஞ்சு வேறு அதை கட்டுறதுக்கு சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம தாவணி பாவாடை, தாவணி போட்ட தீபாவளி அப்படி பாடிட்டே எடுத்து வச்சா நல்லாயிருக்கும். ப்ரீஃபீட் பண்ணது பார்த்தீங்கன்னா நம்ம மேலே அப்படியே வச்சிடலாம். இது வந்து நல்லா அவங்க கவர் போட்டு கொடுத்துருக்காங்க, அதனால நம்ம மேலே அப்படியே வச்சிடலாம். ரெண்டு ப்ளவுஸை மட்டும் அப்படியே சைடில் வந்து உள்ள வச்சிடலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அஞ்சு சாரி, தாவணி பாவாடை, ரெண்டு ப்ளவுஸ் வச்சுருக்கேன். அவ்வளோதான். எனக்கு வந்து நாலு இது அவ்வளோதான் கரெக்டாக இருக்குது. இப்போ உள்ள ஆர்கனைஸ் பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்களா? பீரோ நாலு பேக்கில் என்னோட எல்லா சாரியும் வந்து போட்டாச்சு. அது போக ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு இருக்குது இன்னும். அதெல்லாம் நான் ஓப்பன் பண்ணி பார்த்தேன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து ஆர்கனைஸ் பண்ணிடலாம். இங்கே பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? பீரோ பீரோலாம் போயிருச்சுங்க. வாங்க, சரி வாங்க, இதை நம்ம எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கீழால் வைக்கிறது இந்த பட்டு சேரீ இருக்குது தெரியுங்களா, அதை தான் வைக்கணும். அதை வந்து இந்த இந்த டைரக்ஷனில் திருப்பி வைக்கணும். இப்படி சைடில் வந்து திருப்பி வச்சோம்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்கும். பக்கத்தில் பூனம் சாரி எடுத்து வச்சுக்கலாம். அப்படி வச்சிங்கன்னா உங்களுக்கு மூணு பேக் வைக்கலாம். இது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், யாராவது ஒருத்தருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் இந்த பிளாக்.
பார்த்தீங்களா, மூணு பேர் மூணு இது வச்சாச்சு. இதோட நாலாவது. ஓகே வச்சாச்சா? இப்போ நம்ம ப்ரீ ப்ளீட் பண்ண ஒரு சாரீ இருக்குது. அந்த சாரீ வந்து அது மேலே வந்து வச்சுக்கலாம். எப்படி இது ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அடைஞ்சிட்டு ஒரு மாதிரி இருந்துச்சு. ஒரு மாதிரினா நம்ம எடுக்க பிடிக்க வந்து கீழே வந்து நிறைய வந்து விழுகும் சாரீ. அதுவும் இல்லாமல் பட்டு சாரீ இந்த மாதிரி நம்ம வந்து கொஞ்சம் சேஃபாக வைக்கணும். ஸ்டோன் ஒர்க் சாரீ இல்லை நல்லா எங்களோட மேரேஜ் சாரீ அப்படின்னு வந்து நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா மேரேஜ் சாரீ வந்து ரொம்ப காஸ்ட்லியாக எடுப்பாங்க. அது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் இம்பார்ட்டன்ஸ் தான் அப்படிதான். அந்த ரொம்ப முக்கியமான ஒரு நிகழ்ச்சி அது எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் காசு அதிகமாக போட்டு கூடுதல் விலை போட்டு நம்ம எடுக்கிறோம், தப்பு கிடையாது. அந்த மாதிரி இருக்கிற சாரீ எல்லாம் நீங்கள் அப்படியே வைக்காம இந்த மாதிரி நீங்கள் வச்சீங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லா இருக்கும், பார்க்குறக்கும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி என்னோட ஆரி ஒர்க் ப்ளவுஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு துணியில் உள்ளே வச்சு அதுக்கு மேலே சிம்மிஸ், நார்மலாக மாமாவோட பழைய பனியனு சிம்மிஸு அந்த இதுக்கெல்லாம் உள்ளுக்குள்ளே வச்சு மடித்து அதை ஒரு கவரில் போட்டு வேற ஒரு கவரில் வச்சுருக்கேன். இன்னும் நாலு இந்த இது இருக்கு இல்லைங்களா, இதில் வந்து போடுறதுக்கு இன்னொரு பிளான் இருக்குது, என்னென்னு பார்க்கலாம் வாங்க. எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதை எல்லாத்தையும் வந்து அதில் ஆர்கனைஸ் பண்ணிடலாம். இந்த பை பையாக இருக்கிறதுலலாம் என்ன இருக்குது அப்படின்னா பாப்பாவோட ட்ரெஸ்ஸு, என்னோட ஆரி ஒர்க் ப்ளவுஸு, அதெல்லாம் இதில் வந்து இதில் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா என்னோட ஆரி ஒர்க் ப்ளவுஸ் இருக்குது. நிறையெல்லாம் இல்லைங்க, ஒரு நாலு அஞ்சு ஆரி ஒர்க் ப்ளவுஸ் இருக்கும். ஒன்று வந்து தைக்கலை, தைக்க கொண்டே கொடுக்குறேன்னு சொல்லி எடுத்து வச்சேன். ஆனால் இன்னும் நான் கொண்டே கொடுக்கல, அப்படியே தான் வச்சுருக்கேன், இன்னும் போகலை. மித்த இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுது. பாப்பாவோடது உள்ள நம்ம ஆர்கனைஸ் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா இது இங்கே இருக்குது அப்படிங்கிற அந்த இது வந்து நம்மளுக்கு தெரியும். இது வந்து இப்போ பாப்பா வந்து மேரேஜுக்கு போட்டு போகிறதுக்காக நான் வெளியே தனியாக எடுத்து வச்சிருக்கேன். நேற்று எல்லாத்தையும் எடுத்து வச்சேன். உட்காந்துக்கிட்டேங்க, உட்காந்து எடுத்தோம், கால் வலிக்குது. என் ஃபேஸ் உங்களுக்கு சரியாக தெரியாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் அப்படியே சொன்னேன் இல்லைங்களா, ப்ளவுஸ் தைச்சு நான் போடாமல் வச்சிருக்கேன் அப்படின்னு. இந்த ஒரு ப்ளவுஸ் இது நான் எதுக்கு தைச்சேன் ஏன் தைச்சேன்னு எனக்கு இப்போ வரைக்கும் தெரியாது. இந்த ப்ளவுஸ் இன்னும் ஒரு டைம் கூட போடலை, அப்படியே வச்சிருக்கேன். இதுக்கு சாரீ தேடிட்டு இருக்கேன், கிடைக்கல. இது வந்து பார்த்தீங்கன்னா எந்த சாரிக்கு, ஏதோ ஒரு சாரிக்கு நான் தைச்சது, அந்த சாரிக்கு நான் போடலை. ஏதேதோ சாரிக்கு ரெண்டு மூணு தடவை போட்டு கட்டிட்டேன். நான் இதுக்குன்னு சாரி இல்லை. இதெல்லாம் வந்து இன்ஸ்கர்ட், இன்ஸ்கர்ட் ஆமே வேறு ஒன்றும் இல்லை, இதில் ஃபுல்லாக இன்ஸ்கர்ட்டாக இருக்குது. ம் இது வந்து என்னோட ட்ரெஸ்ஸு, என்னோட தாங்க முக்கால்வாசி இருக்கும். பாப்பாவோட இதில் அரேஞ்ச் பண்ணலாம். பாப்பாவோட இது வைக்கலாம். ட்ரெஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெஸ்ஸில் வைக்கலாம்.
பாப்பாவுக்கு இப்போ ரீசெண்டாக நம்ம எடுத்திருந்த அந்த ட்ரெஸ் அது மடிச்சு தான் இருக்குது. கசகசன்னு வைக்கிறீங்கன்னு நினைக்காதீங்க, மடிச்சு தான் இருக்குது. ஏன் சொல்கிறேன்னா நேற்று தான் எல்லாத்தையும் நான் மடிச்சு வச்சேன் பாப்பாவோடதெல்லாம். பாப்பாவோட வந்து இந்த பேக் ஓப்பன் பண்ணோம் அப்படின்னாவே தெரிஞ்சிடும். ஆமாம், இந்த ட்ரெஸ் வந்து பாப்பா அந்த ராதை வேஷம் போட்டிருந்தப்ப வந்து நிறைய பேர் கேட்டீங்க, இது வந்து எப்படி எடுத்தீங்க, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சென்னை சில்க்ஸில் பிட்டா வந்து விற்பாங்க. பிட்டு வந்து மூணு மீட்டர் வாங்கிட்டு ஷால் வந்து தனியாக ஒன்றரை மீட்டர் தனியாக வாங்கினோம். இது இது மட்டும் வாங்குறதுக்கு மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் கிட்ட செலவாச்சு. இது வந்து நம்ம வீடு, எங்கள் வீடு புனியாஞ்சனை அன்னைக்கு, நம்ம சொந்த வீடு புனியாஞ்சனை அன்னைக்கு அந்த அன்னைக்கு வந்து பாப்பா இதை போட்டிருந்தாங்க. நான் வந்து இதுக்கு மேட்சாக சாரீ வந்து அந்த சாரீ போட்டிருந்தேன். அந்த சாரீ மாமா அந்த சட்டை. இது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் மூணு பேர் ஒரே மாதிரியே போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பாப்பாக்கு வந்து இந்த ட்ரெஸ் வந்து எடுத்தோம். ஃபர்ஸ்ட் வந்து என் சாரீ தான் எடுத்தோம். அதுக்கு மேட்சாக தான் பாப்பாக்கு இந்த ட்ரெஸ் எடுத்தோம். மாமாக்கு அந்த ஷர்ட் எடுத்தாரு. பாப்பாவோட வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ட்ரெஸ், ஆறு ட்ரெஸ் இதில் வச்சுருக்கேன். இதோட சேர்த்து ஒரு ஏழு ட்ரெஸ் வைக்கலாம். ம் ஏழு ட்ரெஸ் பாப்பாட்ட வெளியே போட்டு போகிறதுக்குன்னு இவ்வளோதான் ட்ரெஸ்ஸு. ஒரு ஏழு ட்ரெஸ்ஸு, அதோட எட்டு ஒம்பது ஒம்பது ட்ரெஸ் இருக்குது. அந்த கொஞ்சம் புசு புசுன்னு இந்த மாதிரி இருக்கிற ட்ரெஸ் ஒரு ஒம்பது ட்ரெஸ் இருக்குது பாப்பா மாட்டேன். அந்த ட்ரெஸ் எல்லாமே வந்து இதில் போட்டாச்சு. அது வந்து போயிட்டு வந்ததுக்கப்புறம் திருப்பி தூக்கி இதுலேயே போட்டுருவோம். ம் ஏழு ட்ரெஸ் தாராளமாக பிடிச்சிருச்சு. ஓகேங்களா? ஒரு பேக் ரெடி, அட்டை பை ஃப்ரீ. அப்புறம் இந்த பேக், இன்னொரு பேக்கில் எல்லாத்தையும் எடுத்து போடலாமா? நல்லா இருக்குங்க, யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. யூஸ் ஆகாமலாம் இல்லை, யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, ஓகேவா? இது வந்து பார்த்தீங்கன்னா பாப்பாவோட தான். இதுலலாம் என்ன இருக்குது அப்படின்னா, இது வந்து குட்டிமா ரெண்டரை வயசு இருக்கையில் எடுத்த ட்ரெஸ்ஸு. இந்த ட்ரெஸ்ஸு அது பொங்கலுக்குன்னு நினைக்கிறேன். அப்போ ட்ரெண்டிங்கில் போனது இது. இதில் வந்து நல்லாயிருக்கும் இந்த ட்ரெஸ். இது வந்து இந்த இதோட போட மாட்டேறா, லைட்டாக கொஞ்சம் பெரிய பாப்பா ஆகிட்டான்னு போட மாட்டேறா. இதெல்லாம் இதெல்லாம் வெளியே வச்சிடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன். பாப்பா ஒரு ரெண்டு மூணு தடவை போட்டிருப்பா, நீங்கள் பார்த்துருப்பீங்க. வெஸ்டர்ன் நல்லா இருக்கும் இது பார்க்குறக்கு. இதை வந்து வச்சுக்கோங்க. ஃபேண்ட்டு, அது இன்னொரு ஜீன்ஸ் ஒன்று இருக்குது. அது எல்லாமே இந்த பீரோவில், குட்டி பீரோவில் இருக்குது. அதையுமே தூக்கி உள்ள வச்சிடலாம். ம் இது வந்து பார்த்தீங்கன்னா போன வருஷம் தீபாவளி பொங்கலுக்கு எடுத்தது இந்த ட்ரெஸ். நம்ம அங்கே சொந்த வீட்டில் இருக்கையில் எடுத்தது. இதுவுமே வந்து போட மாட்டேங்கிற பாப்பா. பாப்பா வந்து ஷர்ட்டும் ஃபேண்ட்டும் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு ரொம்ப ஆசைன்னு சொல்லி ஒரு டைம் எடுத்திருந்தோம். அதை கூட பிளாக்ல வந்து நான் போட்டிருப்பேன். அது என்னமோங்க, பையன் இருந்தா பொம்பளை பிள்ளை வேஷம் போட்டு பார்க்கணும்னு ஆசை, பொண்ணு இருந்தா பையன் வேஷம் பையன் மாதிரி ட்ரெஸ் பண்ணி பார்க்கணும்னு ஆசை. அப்படியே ஆப்போசிட் ஆப்போசிட் வந்து நம்மளுக்கு மைண்டு திரும்பிடுது. மூணு ஃபேண்ட் இருக்கு பாப்பாட்ட. அந்த ரெண்டு ப்ளவுஸ் காமிச்சு இல்லைங்களா, அது கூட சேர்ந்தது இந்த ப்ளவுஸும். இந்த ப்ளவுஸும் இன்னும் நான் எதுக்குமே போட்டுக்க மாட்டேன். நீங்கள் ஒரு வீடியோவில் கூட பார்த்துக்க முடியாது இந்த ப்ளவுஸ்.
அது இதில் வந்து பாதி தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் இந்த சைடு இதில் இருக்குது. அதை வந்து நான் எடுத்து இதுக்குள்ளே திருப்பி வச்சுக்கிறேன். இதெல்லாம் வந்து நம்ம கட்டுற ப்ளவுஸோட வச்சுக்கலாம், சாரியோட. அவ்வளோதான். இது வந்து பார்த்திங்கன்னா என்னோட ட்ரெஸ்ஸு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா லாங் சுடி. ஆ இதை ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம சென்னை போயிட்டு வரப்ப சென்னை போயிட்டு வரப்ப போட்டிருந்தது இது. அப்புறம் இந்த ட்ரெஸ் ஒன்று. மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி தான் இருக்கும். இது எல்லாமே ஒரே மாதிரி இருக்கும். ஆனால் லாங் சுடி. நிறைய பேர் கேட்டது என்னென்னா இதே மாதிரி இன்னும் ஒன்றும் இருக்குது. ஏன் சிஸ்டர் நீங்கள் லாங்காகவே எடுக்கிறீங்க, ஓப்பன் டாப் எடுக்க மாட்டேறீங்க? இப்போ என்கிட்ட இருக்கிறதெல்லாம் ஓப்பன் டாப் தான், லாங் டாப் இல்லை. இது ரெண்டு, அப்புறம் இன்னொரு ஒரு சுடிதார். ஓகேங்க, இந்த பிளாக் வந்து நம்ம இதோட முடிச்சுக்கலாம். அவ்வளோதான், பிளாக் வந்து முடிஞ்சு. பாப்பாவோடது அந்த ஒரே பேக் தான் வந்து, இதுவே ஒரு பேக் வந்து காலியாக தான் இருக்குது. இந்த ட்ரெஸ் வந்து நான் இதுக்குள்ளே வச்சிருவேன். இப்போ ஏன் உடனே இதை சொல்கிறேன் அப்படின்னா உங்ககிட்ட ஒரு கொஸ்டின்ஸ் வந்து கொஸ்டின் வந்து நான் கேட்கணும். இது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ப்ரொமோஷன் வந்தது இந்த ட்ரெஸ்ஸு. ஓகேங்களா? இந்த ட்ரெஸ் வந்து ப்ரொமோஷன் வந்தது. யாராவது டெய்லர் ஷாப் இந்த மாதிரி வச்சிருப்பீங்க, டெய்லர் அக்கா நிறைய பேர் நம்ம இதில் இருக்கீங்க, அண்ணா இருக்கீங்களா அப்படின்னு எனக்கு தெரியாது. இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன் வந்தது இந்த ட்ரெஸ்ஸு. இந்த ட்ரெஸ் வந்து இப்போ வரைக்கும் நான் ஒரு வீடியோவில் கூட போட்டுருக்க மாட்டேன். ஏன்னா இது நெக் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லோ நெக்காக இருக்குது. இந்த நெக்குக்கு வந்து என்ன பண்ணலாம்னு ஏதாவது ஐடியா இருந்தது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இப்போ வரைக்கும் நான் யூஸ் பண்ணாமே வச்சிருக்கேன். ஆனால் ட்ரெஸ்ஸு சூப்பர் ட்ரெஸ்ஸு, நல்லாயிருக்கும். ஏதாவது இந்த மாதிரி கிளாத் வச்சு தைச்சா நல்லா இருக்குமா, இல்லை என்ன பண்ணலாம், இந்த மாதிரி பிரிச்சு கீழே அடிக்கணுமா, ஏதாச்சும் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எனக்கு இதை மட்டும் கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாலும் நீங்கள் இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து நான் போட்டிருப்பேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் நம்ம பழசுங்க, முட்டை பழசுங்க. மாமா வாங்கி கொடுத்த ஞாபகத்தமாக வச்சிருக்கேன். இதெல்லாம் போடுறமோ இல்லையா, மாமா வாங்கி கொடுத்த ஞாபகத்துக்காகவாவது நான்லாம் சில ட்ரெஸ் அப்படியே வச்சிருக்கேன். கொடுக்க மாட்டேன் அவ்வளோ சீக்கிரம். இந்த ட்ரெஸ்ஸையும் மடிச்சு உள்ள வச்சுட்டேன். ஓகே, இதையும் வந்து உள்ள வச்சாச்சு, இதையும் வந்து உள்ள வச்சாச்சு. இந்த ட்ரெஸ் நல்லா இருக்குன்னு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. தீபாவளிக்கு நான் எடுத்த ட்ரெஸ்ஸு உண்மையாலுமே நல்லா இருக்கு. நீங்கள் எழுநூறுபாய்க்கு எடுத்தேன். பேண்ட்டு, ஷாலு, டாப்பு எல்லாமே சேர்ந்து எழுநூறுபாய்க்கு எடுத்தேன். நல்லா இருந்துச்சுன்னு சொல்லியிருந்தீங்க. ஒரே பாட்டு தான் போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் நான் பாட்டு எடுக்கலை. ஏன்னா நம்ம கோயிலுக்கு போயிட்டு ரிட்டன் வர வழியில அந்த இடம் கூட எல்லாம் எங்கே எங்கேன்னு கேட்டிருந்தீங்க. ஈசா ஈசா போயிட்டு ரிட்டன் வழி வர வழியில அந்த இடம் வந்து இருக்குது. பிளாக்ல சொல்லியிருப்பேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. ஓகே, செகண்ட் பேக்கும் ரெடி. அடியில் வந்து பாப்பாவோடது ஒரு ரெண்டு இருக்குது, மேலே இருக்கிறது ஃபுல்லாக என்னது தான் வச்சாச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்கர்ட் இருக்கு இல்லைங்களா, அந்த எல்லோ கலர் பை வந்து இன்ஸ்கர்ட் வந்து அப்படியே நம்ம உள்ள வச்சாச்சு. பாப்பாவோடதும் அடிக்காச்சு, என்னோடதும் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்காச்சு. எப்படி இருக்குது?
யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி யாராவது பேக் வாங்கி வச்சு யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் இது ஓகேவா, இல்லை இதை விட இன்னும் கொஞ்சம் இன்னொரு ஒரு கலர் ஒன்று இருந்துச்சு அது ஓகேவா அப்படிங்கிறது மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம இந்த விளாகை இதோட முடிச்சுக்கலாம். இது ஆடம்பர செலவு அப்படின்னு சொல்ல முடியாது. நம்ம வந்து இப்போ நீங்களே பார்த்துருப்பீங்க அந்த இடத்துல எவ்வளோ கசகசன்னு இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. கரெக்டாக நம்ம அந்த அளவுக்கு கரெக்டாக அடுக்கி கரெக்டாக வந்து வச்சாச்சு. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேக் வந்து வைக்கலாம். இன்னும் ஆர்டர் போட்டோம் அப்படின்னா இன்னும் சாரி இருக்குது அப்படின்னாலும் இன்னும் நம்ம மடிச்சு நீட்டாக வச்சுக்கலாம். இந்த அந்த சாரி இதில் இருக்குது அப்படிங்கிறது மட்டும் தெரியாது, மட்டும் லைட்டாக பேக்கை மட்டும் திருப்பி பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு தெரியிற மாதிரி வச்சோம்னா மட்டும் போதும். இந்த சாரி இதில் இருக்குது அப்படின்னு பார்த்து கண்டுபிடிச்சு நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்க, இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். பாய். நெக்ஸ்ட் ஒரு vlogல பார்க்கலாம்.